பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராம் வசனம், இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள் என்று சொல்லி பார்க்கிறோம். மெய் ஞானம், அதாவது உலக ஞானம் ஒன்று இருக்கிறது, உலக ஆலோசனை ஒன்று இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யான ஞானம், தேவன் கொடுக்கிற ஞானம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய தேவனுடைய ஞானம், தேவனுடைய ஆலோசனை. தேவனுடைய ஞானத்தையும் தேவனுடைய ஆலோசனையும் நம்ம காத்து நடக்கும் பொழுது, நாம் அவைகளை பற்றி கொள்ளும் பொழுது, நாம் அவைகளை சார்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படுகிற நன்மைகள். மெய் ஞானத்தை, தேவ ஞானத்தையும் தேவ ஆலோசனையும் நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது, நீங்கள் அதன்படி நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மைகள் என்ன என்று சொல்லி இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது, எப்பொழுது தேவனுடைய ஞானத்தையும் தேவனுடைய ஆலோசனையும் நீ காத்து கொள்ளும் பொழுது, அதை சார்ந்து கொள்ளும் பொழுது, நீ உன்னுடைய வழியிலே பயமின்றி நடப்பாய், உன் கால் இடராது என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த விதமான தடுமாற்றம் இல்லாதபடி நம்ம வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையின் பிரயாணத்தில் எந்த தடுமாற்றமும் எந்த சறுக்கலும் இல்லாதபடிக்கு தேவனுடைய ஞானமும் தேவனுடைய ஆலோசனையும் அது உங்களை காத்து கொள்ளும். எல்லா பயத்தையும் எல்லா விதமான கலக்கங்களையும் அது மாற்றக்கூடியது. அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் போகிற வழியில, கடந்து போகிற பாதையிலே காணக்கூடிய எல்லா விதமான பயத்தையும் எல்லா விதமான கலக்கத்தையும் என் தேவன் மாற்றுவார். உங்க வாழ்க்கையினுடைய பயணத்துல, உங்க வாழ்க்கையின் வழியில கர்த்தர் தாமே எல்லா பயத்தையும் மாற்றி உங்க வாழ்க்கை இடராதபடிக்கு, தடுமாறாதபடிக்கு கர்த்தர் உங்களை காத்து கொள்ளுவார். தொடர்ந்து இரண்டாவதா கீழே இருபத்தி நான்காவது வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ படுக்கும் பொழுது பயப்படாது இருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் பொழுது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். உன் நீ படுக்கும் பொழுது பயப்படாது இருப்பாய், பயமில்லாமல் படுப்பாய் என்று, நீ படுக்கைக்கு போகும் பொழுது பயப்படாது இருப்பாய், உன் நித்திரை இன்பமாய் இருக்கும், சமாதானமாய் இருக்கும் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். நான் சமாதானத்தில் கூட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சொல்லி நான் சங்கீதம் மூன்றாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உண்மையாகவே ஆண்டவர் சமாதானத்துக்கு ஏதுவான நித்திரையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் விழிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தாங்குவார். பயத்தோடு படுக்கிறதும் பயத்தோடு விழித்து கொள்வதும் என்ன செய்வது என்று சொல்லி பயத்தோடு நடுக்கத்தோடு கலக்க கலக்கத்தோடு எழுந்திருக்கிற காரியம் அல்ல, படு படுக்கிற காரியம் அல்ல.
தேவன் உங்க நித்திரையை இன்பமாய் காணும்படி கர்த்தர் உதவி செய்வார். உங்க நித்திரை இன்பமாய் இருக்கும். நீங்கள் படுக்கைக்கு போகும் பொழுது பயப்படாதபடிக்கு, கலங்காதபடிக்கு, சமாதானத்தோடு கூட படுப்பதற்கும் நித்திரை பண்ணுவதற்கும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த எதை எதெல்லாமோ நினைத்து கொண்டு பயத்தோடு கலக்கத்தோடு நாம் படுக்கைக்கு செல்கிறோம். விழிக்கும் பொழுது என்ன செய்வோம் என்று சொல்லி ஒரு தடுமாற்றத்தோடு ஒரு பயத்தோடு எழுந்திருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்க படுக்கை பயப்படாதபடிக்கு இருக்கும், சமாதானமாய் இருக்கும். நீங்கள் உங்க உங்களுடைய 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 நித்திரையானது இன்பமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை மாதிரி தொடர்ந்து மூன்றாவதாக கீழே இருபத்தாறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். மூன்றாவது, கர்த்தரே உங்களுக்கு நம்பிக்கையாய் இருப்பார். அவர் நம்பிக்கையின் தேவன். நீங்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோது வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கையாய் இருப்பார். அவர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தேவனாய் இருப்பார். மனுஷரை நம்புகிறோம், ஸ்தாபனத்தை நம்புகிறோம், நிர்வாகத்தை நம்புகிறோம், பெரியவங்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை நம்ம நம்புகிறோம். ஆனால் நம்புகிற நம்பிக்கை வைக்கிற அவர்கள் நம்மை விட்டு கடந்து போகிறார்கள். இதனால் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான இழப்புகளும் வேதனைகளும் உண்டாகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே உன் நம்பிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். தேவன் உங்களுக்கு நம்பிக்கையின் தேவனாக இருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவன் கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கையாய் இருந்து உங்க கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு அவர் உங்களை காப்பார். தேவன் உங்களுக்கு நம்பிக்கையாய் இருந்து உங்க கால் எந்த கா எந்த இடத்துலையும் பொல்லாத காரியங்களை சிக்கி கொள்ளாதபடிக்கு, கண்ணியிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு, சத்துரு வைக்கிற கண்ணியிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு கர்த்தர் உங்களை காத்து அவர் நடத்துவார். இவைகளெல்லாம் எப்பொழுது என்று சொன்னால், தேவனுடைய ஞானத்தையும் தேவனுடைய ஆலோசனையும் நம்ம காத்து நடக்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் உங்களை சகலத்திலையும் ஆசீர்வதித்து நடத்துவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மெய் ஞானத்தையும் மெய் ஆலோசனைகளையும் நாங்கள் காத்து கொள்வதனால எங்களுக்கு கொடுக்கிறதான நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவர். எல்லா பயத்தையும் எல்லா கலக்கத்தையும் என் தேவன் மாற்றுவீராக ஆண்டவரே. நம்முடைய ஜனத்துக்கு நீ நம்பிக்கையாய் இருந்து ஆண்டவரே கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே, சத்துரு வைக்கிறதான தந்திரமான பொல்லாத காரியங்களை சிக்கி கொள்ளாதபடிக்கு என் தேவன் உம்முடைய ஜனத்தை காத்து கொள்வீராக. உம்முடைய ஜனத்துக்கு நம்பிக்கையாய் இருந்து நீர் காத்து வழி நடத்துவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.